ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸ் முடிஞ்சிச்சு பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக. இப்போ எல்லாமே டெஸ்ட் மூட்லேருந்து T20 மூடுக்கு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு முதல் T20 தொடங்குது. சூரியகுமார் தலைமையிலான முதல் T20 India vs Bangladesh நாளைக்கு நைட்டு தொடங்குது. இதை குறித்து Morne Morkel பார்த்தீங்கன்னா இந்த T20 தொடரையும் நாங்கள் தான் வெல்லுவோம்னு சொல்லிட்டு நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Morne Morkel அவர் பார்த்தீங்கன்னா தலைமை, இதான் எப்படி சொல்லுது, போலிங் கோச்சாக தலைமை ஏற்று முதல் சீரீஸே நம்ம பங்களாதேஷ் அணிக்கு ஆப்போசிட்டாக தான் டெஸ்ட் மேட்ச்சு சூப்பராக போலிங்கில் நல்ல கோச்சிங் கொடுத்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கூட 3 T20 விளையாட போகிறாங்க. அது ஒரு யங் டீமுன்னு சொல்லலாம். சீனியர் பிளேயர் யாருமே இல்லை, சீனியர் பவுலர் யாருமே இல்லை. சீனியர் பவுலர்னு பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் மட்டும் ஏதோ கொஞ்சம் இருக்கார். மற்றபடி எல்லாருமே யங் பவுலர்ஸ் தான் வச்சு இந்திய அணி போயிருக்காங்க. கண்டிப்பாக அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்த தொடர் எங்களுக்கு உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான தொடர். நாங்கள் இந்த தொடர் ஈஸியாக எடுத்துக்கல, எங்கள் அணி இள வீரர்களுக்கு வாய்ப்பு தரோம், அவங்களோட டேலண்ட் காட்டுறதுக்கான நேரம் வந்துச்சு. அதுக்கு நாங்கள் பங்களாதேஷ் அணி ஈஸியாக எடுத்துக்கல. அவங்களும் கொஞ்சம் காலங்களில் நல்லா கிரிக்கெட் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. இருந்தாலும் எங்கள் அணி, எங்கள் இள வீரர்கள் எந்த அளவுக்கு டேலண்ட் இருக்குது, ஃப்யூச்சர் இந்தியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கணும். அதனால் இள வீரர்கள் நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இது எங்களுக்கு ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான தொடர். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரை 3-0ன்னு சொல்லிட்டு இந்திய அணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் இள வீரர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Morne Morkel சொல்லியிருக்காப்புல. ஆமாங்க, ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா தான் T20 கேப்டனாக இந்த T20 world cup முன்ன வரைக்கும் அவர் தான் இருந்தார். பட் அவர் கொஞ்சம் இன்ஜுரி இருக்கிறதுனால சூரியகுமார் தலைமையில் தான் இந்திய அணி களம் இறங்குன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே அவர் தான் T20 கேப்டனாக கூட நியமிச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா சூரியகுமார் யாதவ் டெபியூட்டே 30 வயசில் தான் பண்ணார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 32 வயசில் இந்திய அணி கேப்டன், அது பெரிய அச்சீவ்மெண்ட் தான். நம்ம இந்திய அணி கண்டிப்பாக யங்ஸ்டார் நோக்கி போகிறாங்க. அந்த யங்ஸ்டார்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கில்லு, சுஷ்மன் கில்லு, அப்புறம் ஜெய்ஸ்வால் அவங்க கூட இல்லை, எல்லாமே இந்த ரியான் பராக், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மயங்க் யாதவ் IPL சூப்பராக ஃபாஸ்ட் பவுலிங் போட்டார், நல்லா 150 152 ப்ளஸ் போட்டார், அவர் இருக்கார். அப்புறம் நிறைய இள வீரருக்கு தான் வாய்ப்பு, அபிஷேக் சர்மான்னு சொல்லிட்டு இள வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இள வீரர்கள் வாய்ப்பை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இப்போல்லாம் ரொம்ப காம்படிஷன் இருக்குது. நம்ம இந்தமாரி சின்ன சின்ன டீம் ஆப்கானிஸ்தான், அப்புறம் ஜிம்பாபே, ஏதோ பங்களாதேஷ், இந்தமாரி சின்ன சின்ன டீமுக்கிட்ட அடித்து அவங்க டேலண்ட்டை காட்டினா தான் அவங்களோட அடுத்த ஃப்யூச்சர் ரொம்ப ஒரு பெரிய பெரிய டீம் ஆஸ்திரேலியா கிட்டே இங்கிலாந்து கிட்டே போகும்போது ரொம்ப கொஞ்சம் ஆடுறதுக்கு கொஞ்சம் ஃபியர்லெஸ்ஸாக இருக்கும். பார்க்கலாம் நம்ம இந்திய அணி எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இளம் வீரர்கள் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு T20 நாளைக்கு விளையாட போது T20 யார் வின் பண்ணுவாங்க? இந்தியா வின் பண்ணுமா, சூரியகுமார் தலைமையில் இருக்கிற இந்திய அணி வின் பண்ணுமா, இல்லை பங்களாதேஷ் வின் பண்ணுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.